tamilkathirஇன் முக்கிய செய்தியொன்று. முல்லைத்தீவில் கோரத்தாண்டவம். வீதியில் நிறுத்தப்பட்டிருந்த சொகுசு பஸ் மீது பாரவூர்தி மோதி தள்ளியதில் சம்பவ இடத்தில் மூவர் பலி, இருவர் படுகாயம். mulaithivu மாங்குளம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பனிக்கன்குளம் பகுதியில் இடம்பெற்ற கோர விபத்தில் மூவர் உடல் சிதறி உயிரிழந்ததோடு இருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த விபத்து நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த அதிசொகுசு பேருந்து ஒன்று பழுதடைந்ததன் காரணமாக ஏனையின் வீதியில் இருநூற்றி இருபத்தி எட்டாவது கிலோமீட்டர் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டது. இதன்போது பேருந்தில் வருகை தந்தவர்கள் இறங்கி பேருந்தின் பின்புறமாக நின்று கொண்டிருந்த போது அதே திசையில் வருகை தந்த பாரவூர்தியொன்று குறித்த பயணிகள் மீதும் பேருந்தின் மீதும் மோதியுள்ளது. இதன்போதே வீதியில் நின்ற மூவர் பார ஊர்தியில் சிக்கி தூக்கி வீசப்பட்டு உடல் சிதறி உயிரிழந்துள்ளனர். பாரவூர்தி சாரதி மற்றும் பேருந்தில் பயணித்த ஒருவர் என இருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவ இடத்திற்கு சென்ற மாங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதளமான W W tamilkathir dot com என்ற இணையதளத்துடன் இணைந்து கொள்ளுங்கள். அத்துடன் உடனுக்குடன் செய்திகளை காணொளி வடிவில் அறிந்து கொள்ள எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.